அவரும் ஒரு அரசியல்வாதியுடைய மகன் தான், மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியுடைய மகன். அவர் சென்ட்ரலில் இருக்கிற ஒரு அரசியல்வாதியுடைய மகன் தான். அவரும் ஒரு நடிகை ஒன்று, புன்னகை இளவரசின்னு சொல்ல சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான சிரிப்புள்ள ஒரு நடிகை, நல்லா அழகாக இருப்பாங்க. அந்த நடிகை மேலே இவருக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது. வந்தோமா பார்த்தோமா மேட்ரு இது ஒரு அடிப்படையில் ஏதோ சில ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்கள்ல, சில அவங்களுக்குன்னு ஆட்கள் இருப்பாங்க, ஒப்பந்தம் செய்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தான் அந்த இந்த இடத்துக்கு வரணும், இவ்வளோ ரூபா அப்படின்னு பணம்லாம் ப பட்வாடாலாம் அவங்க தான் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட காரில் குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு வந்து அவங்க நல்லா இதாக இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த ஹோட்டலுக்கு ரைடு வந்துடுச்சு. டக்குன்னு போ போய் கதவு தட்டி பார்த்தா அவங்க இருக்காங்க ரெண்டு பேருமே. ஷாக்கிங் அப்படியே அவங்களுக்குள்ள மூடி மறைச்சில்லாமல் என்ன பண்ணலாம், அவங்க போலீஸ் தரப்பில் தான் யோசிக்கணும். டக்குன்னு வந்து இதை என்ன பண்ணலான்னு சொல்லும்போது அன்றைக்கி முதல்வராக இருந்த ஒரு ஒரு மூத்த அரசியல் தலைவர்கிட்ட போகுது இந்த விஷயம். ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஓகே ஓகே சரி ஓகே விட்டுருங்க. அது வந்து நாளைக்கு என்ன ஒரு நீங்கள் எதிராக வரும்போது அது ஒரு யூஸ் ஆகும்ல சார். அவங்களுடைய தேவை அந்த நேரத்தில் வந்து அவங்க பணம் தானே. சில நேரங்களில் சில நெருக்கடிகள், இவங்க வந்து பணம் தேவையில்லை அப்படின்னு நான் வரலைன்னு சொன்னாலும் ஒரு நெருக்கடிகள் வரும். ஒன்று பொலிட்டிக்கல் நெருக்கடி வரும், ஏதாச்சும் அரசியல் ஏதாவது வேறு வேறு என்னென்னமோ நெருக்கடி. அந்த நெருக்கடிகள் மூலமாக இவங்க வந்து ஒன்றும் பண்ண புஷ் பண்ணிட்டு அப்படியே சரி ஓகே நம்ம வந்து இந்த நெருக்கடிக்குள்ளாகி ஒரு அவஸ்தைப்படுறதை விட பேசாமல் போயிட்டு வந்துடலாம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த சினிமா விமர்சகரான திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
சொல்லுங்கள் சார்.
சார், சினிமாவை பொறுத்த வரைக்கும் adjustment அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம் எல்லா காலகட்டத்திலையுமே.
ம் ஆமாம்,
அதில் என்னென்னா நம்மளே அதை பற்றி நிறையா வந்து சில நேர்காணல்களை வந்து பேசியிருக்கோம். அரசியல் நபர்கள் சினிமா நடிகைகளை பயன்படுத்துகிறது அப்படிங்கிறப்போ பல விதத்தில் வந்து அவங்க பொது இடங்களில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து சில செய்திகள் மூலியமாக வந்து கேள்விப்பட முடியுது. ஸோ அந்த மாதிரியா ஒரு நடிகை ஒரு அரசியல்வாதிகிட்ட உறவு வச்சுக்கும் போது ஒரு மூத்த ஒரு அரசியல் தலைவர் தான் அந்த இடத்துல நின்று காப்பாத்தினாரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடியுது. அது என்ன விஷயம் சார்?
இப்போ இல்லை, இது கென்னடி காலத்துலேருந்து இருக்குது சார். இது அரசியல்வாதிகள் நடிகைகளோடு இது வச்சு தொடர்பு வச்சுக்கிறது கென்னடி காலத்துலேருந்து இருக்குது. கென்னடி வந்து நம்ம மார்லின் மன்ரோ அவங்க ரெண்டு பேரும் டேட்டிங்கில் இருந்தாங்க, ரெண்டு மூணு நாள் இது போனாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இது அவங்க இறந்தப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க அவருடைய கஸ்டடியில் இருந்தாங்க, கென்னடி அவங்க லவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு இது இருக்கும். அதுக்கு பிறகு வந்து அவங்களுக்கு அதுக்கடுத்து வந்த இப்போ சமீப காலங்களில் வந்த சில அமெரிக்க ஜனாதிபதிகள் கூட நடிகைகள் பெரும்பாலும் நடிகைகளுடைய தொடர்புகள்ங்கிறது எல்லா அரசியல்வாதிகளுக்கு கூட கொஞ்சம் இருக்குது, இல்லாமல் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் வந்துடும். அது ஒன்று அரசியல் ரீதியாக வரும், அல்லது வேறு யார் மூலமாவது வந்துடும். அது அது சில இடங்களில் வந்து அவங்களே அவங்க அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த சில ஆதரவு கேட்டு இல்லாட்டி ஏதோ அடைக்கலம் கேட்டு போகிறதும் உண்டு. இப்படி உண்டு. இது வந்து ஒரு ஒரு பெரிய, அவரும் ஒரு அரசியல்வாதியுடைய மகன் தான், மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியுடைய மகன். அவர் சென்ட்ரலில் இருக்கிற ஒரு அரசியல்வாதியுடைய மகன் தான். அவரும் ஒரு நடிகை ஒன்று, ஒரு சிரிப்புக்கு பேர் போன ஒரு நல்ல புன்னகையை, நல்ல புன்னகை உள்ள இளவரசி, புன்னகை இளவரசின்னு சொல்ல சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான சிரிப்புள்ள ஒரு நடிகை. குடும்ப பாங்கான நடிப்புலாம் நிறைய பண்ணுவாங்க, நல்லா அழகாக இருப்பாங்க. அந்த நடிகை மேலே இவருக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது.
எப்படி ஏற்பட்டுச்சு ரெண்டு பேருக்கும் உண்டான உறவு?
இல்லை, நடிகையை பார்த்த பிறகு உறவு எல்லாம் சும்மா ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒரு நைட்டுக்கான உறவு தானே சார். நடிகனுக்கும் மற்ற ஆட்களுக்கும் அதெல்லாம் ஒரு பாரம்பரியமெல்லாம் கிடையாது. அது வந்தோமா பார்த்தோமா மேட்ரு இது அப்படி தான். இவங்களை பிடிச்சிருந்தது. சரின்னு அவர் வந்து அந்த ஒரு அடிப்படையில் ஏதோ சில ஒப்பந்தம் பண்ணிக்குவாங்கல்ல, சில அவ அவங்களுக்குன்னு ஆட்கள் இருப்பாங்க, ஒப்பந்தம் செய்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் இருப்பாங்க. அவங்க தான் அந்த இந்த இடத்துக்கு வரணும், இவ்வளோ ரூபா அப்படின்னு பணம்லாம் ப பட்வாடாலாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அவங்க தான் கூப்பிட்டு வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த காரில் கூட்டு குறிப்பிட்ட காரில் குறிப்பிட்ட ஹோட்டலுக்கு வந்து அவங்க விட்டுட்டு வெளியே இருப்பாங்க. அவங்க வந்த பிறகு மறுபடியும் கூட்டிகிட்டு போகிறதுக்குன்னு இருப்பாங்க. அப்போ சில எல்லா நடிகர்கள் கூடயும் சில அல்லக்கைகள் இருப்பாங்க, அதான் அரசியல்வாதிகள் கூடயும் சில அல்லக்கைகள் இருப்பாங்க. அவங்க அவருடைய வேலை தான் இது, அவங்க வேலை இதுதான், வேறு இருக்காது. அந்த மாதிரி இவங்க இந்த இவருக்கும் அவ அரசியல்வாதியுடைய பையனுக்கும் அவருக்கும் அந்த நடிகைக்கும் ஒரு இதுவானது. அந்த நடிகை எனக்கு வேணும்னு சொன்னப்போ அந்த நடிகை அவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய தொகையோ பேசப்பட்டு தொகையை கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க நல்லா இதாக இருக்கும்போது அந்த நேரத்தில் அந்த அந்த ஹோட்டலுக்கு ரைடு வந்துடுச்சு, Police raid police raid வந்துடுச்சு.
Police raid.
வந்தால் டக்குன்னு போ போய் கதவு தட்டி பார்த்தா அவங்க இருக்காங்க ரெண்டு பேருமே ஷாக்கிங் அப்படியே அவங்களுக்குள்ள. இது வந்து மேலெடுத்து அவருடைய அரசியல்வாதி பையன்தான் இருந்தாலும் கூட அந்த செல்வாக்கு சொல்லியெல்லாம் அவர் இது பண்ண முடியாது. ஆனாலும் கூட அதை வந்து வெளியே பப்ளிஷ் ஆச்சுன்னா மிகப்பெரிய கேவலம் அப்பாவுக்கும் இவருக்கும் எதிர்கால அரசியல் அவருக்கும் பாதிக்கும், அந்த நடிகைக்கும் ஒரு பாதிப்பு. அதை வந்து என்ன பண்ணுறது தெரியல இவங்களால். அப்படியே சில பேர் வந்து அப்படியே அந்த மூடி மறைச்சில்லாமல் என்ன பண்ணலாம், அவங்க போலீஸ் தரப்பில் தான் யோசிக்கணும். டக்குன்னு வந்து இதை என்ன பண்ணலான்னு சொல்லும்போது அன்றைக்கி முதல்வராக இருந்த ஒரு ஒரு மூத்த அரசியல் தலைவர்கிட்ட போகுது இந்த விஷயம். ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஓகே ஓகே நீங்கள் வந்து எடுத்து வச்சு எடுத்து வச்சா சரி ஓகே விட்டுருங்க, சரி விட்டுருங்க, அதை பற்றி ஒன்றும் பேச வேண்டாம், அவங்க அவங்கள அனுப்பி வச்சுருங்க அப்படின்றாங்க.
போட்டோலாம் எடுத்து வச்சுக்காங்களா?
அவங்க அனுப்பி வச்சுட்றாங்க. அது வந்து நாளைக்கு என்ன ஒரு நீங்கள் எதிராக வரும்போது அது ஒரு யூஸ் ஆகும்ல சார். இப்படி தான் பயன்படும். சில பேர் வந்து ஏதாச்சும் அதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் எனக்கு வந்து எதிராக நிற்கும்போது இதை ஃபோட்டோ பேசும், அல்லது அல்ல அந்த சம்பவத்தை வந்து எடுத்து விட்டோம்னா நீங்கள் ஆஃப் ஆகிடுவீங்க.
ம்.
அதுக்காக அந்த சம்பவத்தை நீங்கள் வந்து உங்களை வந்து சரி விட்டுருங்க அப்படிங்கன்னு சொல்கிறது. இந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய நிறைய அந்த மாதிரி வரும். ஒவ்வொரு ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு நடிகைக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு வரும்போது யாராவது ஒருத்தர் வருவாங்க. அவங்க மூலமாக கொஞ்சம் அப்படியே சில பேர் பயமுறுத்துவாங்க, சில பேர் அடைக்கலம் கொடுப்பாங்க. பெரிய பெரிய நடிகைகளுக்கு அந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு விஜயசாந்தி உட்பட நிறைய பேருக்கு அந்த மாதிரி வந்துடும்.
அவங்களும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல்வாதி கூட தான் இருந்தாங்களா?
இல்லை, தமிழ் அவங்க அந்த அரசியல்வாதிகள் அதிகாரிகளால் அவங்களுக்கு தொல்லை வந்துச்சு.
ஓகே.
அவங்க சில நடிகைகளுக்கு அதிகாரி அதிகாரிகளால் மிகப்பெரிய தொல்லை வந்து அதுக்கு பிறகு அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அது வந்து ச தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் அவங்க ஊரை விட்டு போயிடுறாங்க.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அதிகாரி.
அந்த மாதிரி அந்த மாதிரியெல்லாம் உண்டு. இங்கே வந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு பாதிப்பு வந்துடும் சார். தனியாக இருந்தாலும் ஒரு பாதிப்பு வந்துடும், துணை இல்லாமல் இருந்தாலும் ஒரு பாதிப்பு வந்துடும். நீங்கள் ஏன் ஒரு பெரிய அதாவது ஏதாச்சும் ஒரு கேஸ் போடு கேஸ் போடலாம் அவங்க மேலே, ஏதாச்சும் ஒரு ஏடி ரேடி அது இதுன்னு எக்கச்சக்கமான இது விஷயங்கள் இருக்கு. அதில் அரசியல்வாதிகள் வந்து அதை பயன்படுத்திக்குவாங்க. அவங்கள எப்படி க காயின் பண்ணி தனக்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குவாங்க. தான் சொல்லும்போது வந்து போனால் போகிறோம், அல்லது தனக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய கைக்கிட்ட ஒரு ஒரு உத இது வந்து ஆகணும், ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியோ மிகப்பெரிய அதிகாரி அவர் மூலமாக ஒரு க சைன் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவங்களை கைன் பண்ணி நீ கொஞ்சம் போயிட்டு போ, நீங்கள் இது பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னா இவங்க வந்து அதுக்கான பெட்டி கிட்டி எல்லாம் இவங்களுக்கு போயிடும். அவங்க போயிட்டு அதை போய் அவங்க பார்த்து கீத்து சைன் பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க.
ஓகே.
இது இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்திடுவாங்க அவங்கள.
ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகாரி வந்து ரொம்ப ஓப்பனாகவே மிகப்பெரிய ஆளுமை கிட்ட வந்து சுகன்யா அவர்களை வந்து கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு ஓப்பனா ஒரு நெகோசியேஷன்லாம் நடக்குமா ஆசைப்பட்ட கதாநாயகியை கேட்கும்போது?
நடக்கலாம், நடக்காமல் இருக்காது. அதாவது சில பேர் ஒவ்வொரு நடிகையை விரும்புகிற ஆட்கள் இருக்காங்க இல்லையா, வயசானவங்க இருப்பாங்க, பெரிய அதிகாரிகளாக இருக்காங்க.
இருந்திருக்கா?
இது இருந்திருக்கு, நடந்துருதா நானும் கேள்விப்பட்டேன். அந்த நீங்கள் சொல்கிற விஷயம் கேள்விப்பட்டேன். அது உண்மையாக நடந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அது சில சில பெரிய அதிகாரிகள் கொஞ்சம் காரியமாகணும்னா நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணி ஆகணும் இல்லையா. நீங்கள் எனக்கு பணம் வேண்டாம், இது வேண்டும், பொருளாக கொடுத்துருங்க, இதாக கொடுத்துருங்க அப்படின்னு மாதிரி ஒவ்வொருத்தர் ஒரு இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி சில அதிகாரிகள் வந்து எனக்கு இவங்களை அனுப்பி வச்சுருங்க, எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும் வெளிப்படையாக சொல்லிடுவோம் சொன்னாங்கன்னா அதுக்கான ஆட்கள் இருப்பாங்க. அவங்கள யார் மூவ் பண்ணி அவங்கள மூவ் பண்ணி இவங்கள மூவ் பண்ணி அப்படி பேசி கரெக்டாக கொண்டு போய் விட்டுட்டு அதுக்கான வேலையை முடிஞ்சிடும். அது வந்து ஒரு சைடில் அமைதியாக போயிடும், அது யாருக்கும் தெரியாது. அவங்கள அவங்களுக்குள்ளே அதை காது வச்ச மாதிரி இருக்கும். அது அது வந்து வெளியே பெருசாக வராது. நீங்கள் சொல்கிறது அது சில பேர் சில இடங்களில் அதை அரசியல் புருஷில் சில இடங்களில் வெளியே வந்துடும், சில நேரங்களில் வெளியவே வராது. அது பெரிய அதிகாரியாக இருப்பாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான அதை இது பண்ணிட்டீங்கன்னா அது அது பாட்டில் நடந்துடும்.
ஓகே.
இது வந்து தவிர்க்க முடியாதது. எல்லாரையும் நடிகையை விரும்பாத ஆள் ஆட்களே கிடையாது. ஒவ்வொரு நடிகையை ஒருத்தர் விரும்ப தான் செய்கிறாங்க. அரசியல்வாதி, அதிகாரிகள், சாதாரண ஆள் உட்பட எல்லோருமே. அவங்களுடைய தேவை அந்த நேரத்தில் வந்து அவங்க பணம் தானே, இவங்களுக்கும் பணம் தான். சில நேரங்களில் சில நெருக்கடிகள், இவங்க வந்து பணம் தேவையில்லை அப்படின்னு நான் வரலைன்னு சொன்னாலும் ஒரு நெருக்கடிகள் வரும். ஒன்று பொலிட்டிக்கல் நெருக்கடி வரும், ஏதாச்சும் அரசியல் ஏதாவது வேறு வேறு என்னென்னமோ நெருக்கடி. இந்த நெருக்கடிகள் மூலமாக இவங்க வந்து ஒன்றும் பண்ண புஷ் பண்ணிட்டு அப்படியே சரி ஓகே நம்ம வந்து இந்த நெருக்கடிக்குள்ளாகி ஒரு அவஸ்தைப்படுறதை விட பேசாமல் போயிட்டு வந்துடலாம் அப்படி.
அப்போ எல்லா காலகட்டத்திலயுமே அரசியல்வாதிகளால நடிகைகளுக்கு நெருக்கடி இருந்துகிட்டு தான் இருக்கா?
இருந்துகிட்டு இருக்கு.
இப்போ வரைக்குமே
இருக்குது இருக்குது சில பேருக்கு இருக்குது, இல்லாமல் இருக்காது. அது ஏதாச்சும் ஒரு தேவை கருதி தானே சார், ஒரு தேவை கருதி தான். எல்லோருமே அதை வந்து சில பேர் சில நடிகைகள் இவங்க வச்சுக்காங்க அவங்க வச்சுக்காங்கன்னு அதை நம்ம சொல்ல முடியாது, அது நமக்கு தெரியாது. சில நேரங்களில் சில தேவைகள் ஏற்படும் போது எனக்கு இவங்களை அனுப்பி வச்சுருங்க, நான் உங்கள் தே உங்கள் வந்து நான் சைன் பண்ணி கொடுத்துறேன், அது பண்ணி கொடுத்துறேங்கிற ஆட்கள் உண்டு. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அந்த ஒவ்வொரு இது பணமாக கொடுக்கலாமா, தங்கமாக கொடுக்கலாமா, பீரோவாக கொடுக்கலாமா, பொருள் அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து இறங்கிடுவோம்னா போய் இறங்கிடும் பூரா, தெரியவே தெரியாது. எல்லா பொருளும் காஸ்ட்லியான பொருளாக போய் இறங்கும். எல்லாமே பீரோ உட்பட ஏ அந்த உட்பட எல்லாமே சொல்கிறேன், அந்த மாதிரி போயிடும். அந்த அந்த மாதிரி தான். இதுவே தேவையில்லைன்னா அது நீங்கள் எதை பொண்ணாக பொண்ணு பொண்ணுக்கு பதிலாக பூ வச்சோம் அப்படிம்பாங்களே, அதனால் பணத்துக்கு பதிலாக இதை வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான்.
இப்போ சமீபத்தை பொறுத்த வரைக்கும் அந்த விஷயம் குறைஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா? சோஷியல் மீடியாலாம் வளர்ந்ததுக்கு அப்புறம்
குறைஞ்சிருக்குன்னு சொல்ல முடியாது. ரகசியமாக ரொம்ப ரகசியமாக போயிடுச்சு. அது அது நடந்துட்டு தான் இருக்குது. பெரிய பெரிய இடங்கள்ல நடந்துட்டு தான் இருக்குது. பெரிய பெரிய இடங்கள்லாம் அது அது குறிப்பு அதுக்கு அதுக்குன்னு ஒரு இடம் ஒரு இது இருக்குது சில சார்.
ஓ.
அதை வந்து வெளிப்படையான இடங்கள், அதுக்குன்னு நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் அது இது, அப்புறம் வந்து எதுக்காக வெளிநாடுகள் இருக்குது, லண்டன் இருக்குது, அமெரிக்கா இருக்குது, அப்புறம் வந்து கொடைக்கானல் இருக்குது, ஊட்டி இருக்குது, ஏதோ ஒரு சம்மர் வெக்கேஷன் போகிற மாதிரி நீங்கள் ஒரு அது போயிடுது.
ம்.
அது அந்த அப்படி போகும்போது கூட நீங்கள் அவங்க சேர்ந்து போக மாட்டாங்க. நீங்கள் இந்த பக்கம் ஏதோ நீங்கள் கொடைக்கானல் போகிற மாதிரி இருக்கும், அவங்க அந்த ட்ரெயின்லேருந்து கொடைக்கானல் போகிற மாதிரி இருக்கும், நீங்கள் இந்த ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும், ரெண்டுமே இப்படி போகிற மாதிரி தான் இருக்கும். கடைசியில் வந்து ஒரே இடம் இறங்கிரும். அது நமக்கு தெரிஞ்சு அவங்க அந்த பக்கம் போயிருக்காங்க, இவங்க இந்த பக்கம் போயிருக்காங்க.
ஓகே.
நாம் எல்லாம் பார்க்க போகிறோம், மீடியாவும் பார்க்க முடியாது. அவங்க வேறு சம்மந்தம் இல்லாமல் வேறு வேறு ஊருக்கு போயிருக்காங்கன்னு பேச்சு வரும், இவங்களுக்கு வேறு ஒரு ஊருக்கு போயிருக்காங்க. ஆனால் ஒரு இடத்துல சந்தித்து ஒரு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முடிஞ்ச போகிற விஷயம், அவ்வளோதான்.
ஓகே. மற்ற மாநிலங்கள்ல இது அந்த அளவுக்கு இருக்கா சார்? இப்போ இந்த விஷயங்கள்லாம் ஆந்திரா அந்த மாதிரியான இடம்.
இருக்குது இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது அது.
ஓகே.
எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த அங்கேயும் நிறைய இருக்குது, அங்கேயும் அங்கேயும் நிறைய இருக்குது.
ம்.
இப்போ எல்லாமே பணமாக போயாச்சு சார்.
ம்.
பணமாக ஓகே, இவ்வளோ பணம் கொடுத்துட்றேன், ஓகே ஆ சரி ஓகே நடங்க அப்படிங்கிற மாதிரி தான். இவ்வளோ பணம் அல்லது ஒரு இடம் வாங்கி கொடுத்துட்றேன் அல்லது கார் வாங்கி கொடுத்துட்றேன், என்ன வேணும் சொல்லுங்கள், டக்குன்னு மறுநாள் வந்து எல்லாமே வந்துடும். அது அவங்க பே அவங்க பேருக்கு புக் பண்ணி விட்டுருவாங்க, அது வந்துடும். அது அது யாரோ டீட்டெயிலாக ரொம்ப போயிட்டு நீங்கள் இன்வெஸ்டிகேஷன்லாம் இப்போ பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஒரு நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை பக்கம் ஓடுவோம், அந்த பிரச்சனை முடியும் போது வேற ஒரு பிரச்சனை வந்துடும். அதனால் அப்படியே மக்களும் அது போயிட்டே இருக்காங்க.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.